தேவசர்மா அப்படிங்கிறது ஒரு அந்தணன். நம்ம இந்த தேவசர்மாங்கிற அந்தணன் 2-3 இடத்துல கேள்விப்பட்டிருப்போம், ஞாபகம் இருந்ததுன்னா அப்புறமா சொல்றேன். இந்த தேவசர்மாங்கிற அந்தணன் என்ன பண்ண, வேதத்துல கில்லாடி, ரொம்ப அழகாக வேதம் படித்தவன். இவன் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக படிச்சுட்டு இருந்தாலும் இவனுடைய வயது இளமை காரணமாக என்ன பண்றான், ஜைமினி அப்படிங்கிற முனிவர்கிட்ட வரான். இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும்னு ஆசையில. சும்மா இருக்கலாமா? அந்த இளமையானது சும்மா இல்லாம ஜைமினி முனிவருடைய என்ன, தன்னுடைய எல்லோருமே ஆச்சாரியனை ஆச்சாரியனாக நினைக்கணும். சுக்கராச்சாரியார்கிட்ட அனிச்சார் யாரு? குரு. அந்த சுக்கராச்சாரியார்கிட்ட வந்து சேர்ந்த மாணவன் அவருடைய பெண் தன்னை காதலிப்பதாக சொல்லியும் குருவனுடைய மகள் தனக்கு சகோதரி போல அப்படின்னு அவளை ஏத்துக்கவில்லையா? அந்த மாதிரி நினைக்கக்கூடிய சிஷ்யன் இருக்கணுமா? இவன் கொஞ்சம் வித்தியாசமா நினைச்சுட்டான். யாரு? இந்த தேவசர்மா. ஜைமினியுடைய புத்திரியை வித்தியாசமா நினைச்சுட்டதுனால இது ஜைமினிக்கு தெரிஞ்சிடுறது. உடனே இந்த ஜைமினி முனிவர் என்ன பண்றாரு, சக்கரவாக பறவையா போக்கடவுதுன்னு சபிச்சுடுறாரு. அது என்ன சுவாமி சக்கரவாக பறவை? நாம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், இந்த சக்கரவாக பறவையாவேனோ அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்கு. சக்கரவாக பறவையாக போக கடவுதுன்னு சபிச்சுடுறார் இந்த தேவசர்மாவை. எனக்கு எப்போ சாப விமோச்சனம் கிடைக்கும்னு கேட்கிறான். உணர்ந்துடுறான். எதுவுமே சாபம் கிடைச்சப்புறம் தான் உணர்றான். இதே தான் இந்திரனுக்காகட்டும் சந்திரனுக்காகட்டும், ரெண்டு பேரும் தப்பு பண்ணிடுவா, சாபம் கிடைச்சதுக்கு அப்புறமா தான் உணர வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதே மாதிரிதான் தேவசர்மாவும் உணர்கிறான். உணர்ந்து அவர்கிட்ட ஜைமினி முனிவர்கிட்ட கேட்கிறான், நான் என்ன பண்ணணும்னு கேட்கிறான். இவர் யோஜனை பண்ணி பார்க்கிறார். இப்போதைக்கு இருக்கக்கூடிய இடம் எந்த இடம்? பெருமாளும் பிராட்டியும் திருக்கல்யாண மகோத்சவ வைபவத்தை கொண்டாடிய ஓர் இடம். அகோராத்திர புஷ்கரணியாக என்றென்றும் அருள் பாலிக்கக்கூடிய புஷ்கரணியாக இருக்கக்கூடிய ஒரு இடம் திருவிண்ணகர் அப்படிங்கிற திவ்யதேசத்துக்கு போ, அங்க போய் இரு, உனக்கு உன்னுடைய காலம் முடியும் போது அது தானாக வந்து சேரும்னு சொல்லி அனுப்பிச்சுடுறார். இந்த சக்கரவாக பறவை அப்படின்னா இது என்ன நினைச்சுட்டு இருக்கோம்னா, பல விஷயங்கள் சொல்றான். சக்கரவாக பறவைன்னு சொல்றான் மொழியே, சக்கர்னா என்னன்னா சக்கரவாக பறவை, அதாவது செம்பழுப்பு நிறம். அதான் இப்போ செம்பழுப்பு நிறம்னு சொல்லணும்னா இந்த ஈவினிங்ல பார்த்துருப்பேள், சூரியன் மறையும் நேரம், அந்த மாலை நேரத்தில் நம்ம அந்த வானத்தை பார்த்தோம்னா தெரியும், செக்கச்சிவேர்னு இருக்கும், ஒரு அழகான கலர்ல பள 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 பளன்னு இருக்கும். அந்த நிறத்துக்கு பேர் தான் செக்கர் நிறம்னு. அப்படி கழுத்தை உடையதாம் இந்த சக்கரவாக பறவை. சக்கரவாகம் கழுத்தை உடையது, செக்க சிவந்த கழுத்தை உடையதுன்னு சொல்ல வந்தவர் கொஞ்சம் மாறி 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 இப்போ பூவிருந்த வல்லி அப்படிங்கிறத பூனமல்லின்னு ஆயிடுத்து இல்லையா? திரு அகீந்திரபுரம் அப்படிங்கிறது இப்போ என்ன ஆயிடுத்து, திருவந்திபுரம்னு ஆயிடுத்து. இன்னும் கொஞ்ச நாள் அது எப்படி ஆகும்னு தெரியல. அந்த மாதிரி சக்கரவாக, இந்த சக்கரவாக பறவை ஆயிடுத்து. அது ஒன்று. இந்த சக்கரவாக பறவைனா பல பேர் சொல்றா இது கெண்டை குயில், அதைத்தான் சக்கரவாக பறவை என்றும் சொல்லுகிறாள்னு. இன்னொன்று சாதக பறவைன்னு சொல்றான். இது என்ன செய்யும்னா, சாதக பறவை ஆஸ்திரேலியா விக்டோரியா ரைஃபிள்னு ஒரு இடம் இருக்கு, விக்டோரியா ரைஃபிள் பேர்டு அப்படின்னு ஆஸ்திரேலியாவில் இருக்கான். அந்த பறவை இப்படிதான் இருக்குமா. அந்த பறவை ஒரு 12 வருடங்களுக்கு ஒரு முறை பறந்து வருமா, பறந்து வந்து திரும்பி போகுமா. அந்த மாதிரி இந்த பறவை இருந்தது அப்படின்னு சொல்றா சில பேர். தான் இங்க சொல்லுகிற தேவசர்மா சக்கரவாக பறவையாக மாறக்கடவது அப்படின்னு மாறிவிட்டான். மாறி தவம் இருக்கின்றான். அந்த தவம் இருக்கிற போது எங்க உட்கார்ந்துருக்கான்? இந்த அகோராத்திர புஷ்கரனுடைய கரையில உட்கார்ந்துருக்கான். அங்க ஒரு மரம், இந்த மரத்தினுடைய கரையிலே உட்கார்ந்துட்டு இருக்கான், தவம் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அந்த புஷ்கரன் அதுலேருந்து வரக்கூடிய வைப்ரேஷனே இவனுக்கு வந்து ரொம்ப நல்ல வைப்ரேஷனாக இருக்கிறது. சக்கரவாக பறவை இருந்தாலும் அதிகமாக அங்கே அங்கே போய் அலைஞ்சு தேடணும்னு அவரது அவஸ்தை இல்லை தன்னுடைய உணவிற்காக. ஒரு நாள் நல்ல மழை அடிக்கிறது, நல்ல மழை, காற்றோடு கூடிய மழை. அந்த சமயத்தில் சிறிது அசந்தாற்போல் இருக்கக்கூடியது இந்த தேவசர்மா என்ற சக்கரவாக பறவையாக இருக்கக்கூடியவன் அசந்து விடுகிறான். அந்த சமயம் பார்த்து இந்த மரம் வேரோடு சாய்த்து கொண்டு இந்த புஷ்கரணியில் விழுந்து விடுகிறது. புஷ்கரணியில விழுந்த போது இது எப்பயுமே கீழே விழாது இல்லையா, சக்கர பறவை மேலே தான் பறந்துட்டு இருக்கும். ஏன்னா வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணியை தானே சாப்பிடும். விழுந்த உடனே இந்த புஷ்கரணியினுடைய நீர்த்துளிகள் அதனுடைய மேலே பட்டுறது. அப்போதான் இவனுக்கு விடிவு மோட்சம் கிடைக்கிறது, மோட்சம் கிடைக்கிறது தேவசர்மாவுக்கு. அந்த சமயத்தில் இவன் பெருமாளை வணங்கி, இங்கு இருக்கக்கூடிய திருவண்ணகர் பெருமாளை வணங்கி, பெருமாளையும் பிராட்டியும் வணங்கி மேலுலகத்து செல்கிறான் அப்படிங்கிறதா. அதனால தான் இந்த அகோராத்திர புஷ்கரணிக்கு எந்த சமயத்தில் குளிச்சாலும் முக்தி தரக்கூடியது. அது நடுராத்திரியில இவன் அந்த புஷ்கரணியில குளிச்சதுனால இவனுக்கு முக்தி ஏற்பட்டது அப்படின்னு ஒரு விசேஷம் இந்த ஊருக்கு சொல்லப்படுகிறது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.